Friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சுவையான பாசிப்பருப்பு வச்சு இன்றைக்கி ஒரு சூப்பரான ஸ்வீட் பணியாரம் தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் பணியாரம் செய்கிறதுக்கு ஒரு 1/4 கிலோ பாசிப்பருப்பு எடுத்து நல்லா ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேன். பாருங்கள், நல்லா ஊறிடுச்சு. உங்களுக்கு நல்லா ஊறினா தான் உங்களுக்கு வந்து அரைக்கும் போது மாவு வந்து நல்லா சாஃப்டாக காணும். அதுக்காக தான் நான் 2 மணி நேரமாக நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேங்க. உங்களுக்கு வந்து அளவாக சொல்லணும் அப்படின்னா இந்த கப்பால் ஒரு 2 கப் அளவு எடுத்து நான் ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ இதே கப்பால் தான் நம்ம வெல்லம் எடுத்துக்க போகிறோம். இப்போ இதை அரைக்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நம்ம வெல்லத்தை கொதிக்க வச்சுக்கலாங்க. இதை எடுத்து ஒரு ஓரமாக வச்சிடலாம். இப்போ நான் பாசிப்பருப்பு எடுத்த அதே கப்பாலேயே 1.25 கப் அளவு நான் வெல்லம் எடுத்துக்க போகிறேங்க. ஏன்னா கொஞ்சம் நமக்கு நல்லா ஸ்வீட்டாக சாப்பிட்ணும் அப்படின்னா 1.25 கப் அளவு நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ ஒரு கப் சேர்த்துட்டு அடுத்ததாக ஒரு 1/4 கப் சேர்க்குறேன். இப்போ இதே கப்பால் ஒரு அரை கப் மட்டும் நம்ம தண்ணி சேர்த்துக்கிட்டால் போதும். ஏன்னா நம்ம வந்து தண்ணி சேர்த்து தான் நம்ம பருப்பை வந்து அரைக்க போகிறோம். அப்போ தான் நல்லா சாஃப்டாக அரைக்க முடியும். அதனால வெல்லத்துக்கு வந்து தண்ணி கம்மியாக சேர்த்து நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ இது கூட ஒரு அரை கப் மட்டும் நம்ம தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ இது நல்லா கரைஞ்சி நல்லா கொதிக்கட்டும். நம்ம கொதிச்சதுக்கு பிறகு இதை கண்டிப்பாக நம்ம வடிகட்டிடணும். ஏன்னா அடியில் வந்து தூசி மண்ணெல்லாம் இருக்கும். அதனால் கண்டிப்பாக இது கொதிச்சோன்னே வடிகட்டி நம்ம எடுத்து வச்சுக்கணும். இப்போ இது கொதிக்கட்டும். இப்போ நம்ம பாசிப்பருப்பு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுருக்கேன். அதில் நம்ம பாசிப்பருப்பை சேர்த்துக்கலாம். இப்போ நிறைய இருக்கிறதுனால ரெண்டாக பிரித்து நம்ம அரைச்சிக்கலாம். இதில் ஒரு 1/4 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ வேறு ஒரு பாத்திரத்துக்கு இதை மாற்றிக்கலாம். இப்போ இதில் இதை மாற்றிடலாம். இப்போ மீதி இருக்க பாசிப்பருப்பையும் நம்ம இதே மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ எல்லா பாசிப்பருப்பையும் நம்ம அரைச்சி நான் சேர்த்துட்டேன் இதில். இப்போ 2 கப் அளவு பாசிப்பருப்புக்கு நான் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்க்க போகிறேன். ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பச்சரிசி மாவு சேர்க்குறேன்.
இப்போ நான் 4 டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். இப்போ இது கூட 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துடலாம். ஒரு பிஞ்ச் அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நம்ம கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கணும். நம்ம அரிசி மாவு சேர்த்துருக்கிறதுனால கொஞ்சம் கட்டி விழும். கட்டி இல்லாமல் நல்லா ஃபஸ்ட்டு கரைச்சி விட்டுக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம பாசிப்பருப்பு அரைச்சப்போ கொஞ்சம் தண்ணியாக இருந்தது. இப்போ நம்ம அரிசி மாவு சேர்த்தோன்னே கொஞ்சம் நல்லா கெட்டிப்பட ஆரம்பிச்சிடும். பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு கெட்டியாக இருக்குது மாவு. இப்போ இதில் நம்ம கொதிக்க வச்சு வடிகட்டி வச்சுருக்க வெள்ளை தண்ணியை சேர்த்துடலாங்க. இப்போ வெள்ளை தண்ணியை சேர்த்துடலாம். நம்ம அதுக்காக தான் வெள்ளை கொதிக்க வைக்கும்போது தண்ணி வந்து கம்மியாக சேர்த்து கொதிக்க வைக்கணும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறணும். இப்போ இது கூடவே ஒரு அரை கப் அளவு தேங்காய் துருவல் சேர்த்துடலாம். தேங்காய் துருவல்லாம் உங்களுக்கு ஆப்ஷன் தான், வேணும்னா மட்டும் சேர்த்துக்கலாம். நல்லாயிருக்கும் பணியாரத்துக்கு, அதனால் நான் சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இது கூட ஒரு 2 பிஞ்சளவு மட்டும் பாருங்கள், 2 பிஞ்சளவு தான் நான் எடுத்திருக்கேன். இதில் ஒரு ஆப்ப சோடா சேர்த்துடலாங்க. அதிகமாக நம்ம சேர்க்கக்கூடாது. இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே நம்ம விட்டுறலாம். இப்போ 10 நிமிஷம் அப்படியே ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். அதுக்கு பிறகு நம்ம பணியாரம் சுட்டுக்கலாம். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்கள், மாவு கரெக்டாக இருக்குது. இப்போ பணியாரம் சுட்டுடலாம். இந்த மாதிரி கொஞ்சம் உங்களுக்கு வந்து தண்ணியாக இருக்கணும், ரொம்ப டைட்டாக இருக்கக்கூடாது மாவு. ரொம்ப டைட்டாக இருந்தது அப்படின்னா பணியாரம் வந்து கொஞ்சம் பொசு பொசுன்னு இல்லாமல் போயிடும். இந்த அளவுக்கு இருந்தால் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ பணியாரம் சுட்டுடலாம். பாருங்கள், இப்போ பணியார பாத்திரம் வச்சுட்டு எல்லாத்துலேயுமே நெய் சேர்த்துருக்கேன். இப்போ நல்லா சூடாகட்டும். சூடானதுக்கு பிறகு நம்ம மாவு எடுத்து சேர்த்துடலாம். இப்போ மாவு எடுத்து எல்லா குழியிலையுமே நம்ம ஊற்றிடலாங்க.
நம்ம ஊற்றும் போது முக்கால் குழி அளவு தான் நம்ம மாவு எடுத்து ஊற்றணும். அப்போ தான் உள்ளர உள்ள நெய்யாக இருந்தாலும் எண்ணெயாக இருந்தாலும் வெளியில் வராது. இப்போ இது நல்லா வேகட்டும். வெந்ததுக்கு பிறகு நம்ம திருப்பி வச்சுக்கலாம். இப்போ ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு. இப்போ திருப்பி வச்சிடலாம். இப்போ இந்த சைடு 2 நிமிஷம் வெந்ததுக்கு பிறகு நம்ம எடுத்துடலாம். இப்போ பணியாரம் ரெடி ஆகிடுச்சு. இப்போ எடுத்துடலாங்க. நம்ம வெல்லம் சேர்த்து செய்கிறதுனால உங்களுக்கு நல்லா டேஸ்டியாக இருக்கும் பணியாரம். பாசிப்பருப்பு வந்து உங்களுக்கு நல்ல ஒரு பஞ்சு போல் இருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே எடுத்துடலாம். இப்போ மீதம் இருக்க மாவையும் நம்ம அதே மாதிரி பணியாரம் சுட்டுக்கலாங்க. இப்போ இது நல்லா வெந்ததுக்கு பிறகு நம்ம திருப்பி வச்சுக்கலாம். பாருங்கள், ஒரு சுவையான பாசிப்பருப்பு பணியாரம் ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். பாருங்கள், நல்லா பஞ்சு போல் இருக்குது. சாப்பிட்றதுக்கும் நல்லா டேஸ்டியாக இருக்கும். குழந்தைகள் ஸ்நாக்ஸ் கேட்டால் இந்த மாதிரி நீங்கள் ஈவினிங்கில் இந்த மாதிரி பாசிப்பருப்பு இருந்ததுன்னா ஒரு 10 நிமிஷம் ஒரு 20 நிமிஷம் தான் ஆகும் மேக்ஸிமம். சீக்கிரமாக நீங்கள் செஞ்சு கொடுத்துடலாம். இது சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் வெல்லம், பாசிப்பருப்பு இது எல்லாமே, தேங்காய் இது எல்லாமே ரொம்ப நல்லது குழந்தைங்களுக்கு. இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.